தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவே ஆண்டவரே, நீரே எம் புகலிடம், என் அரண், உம்மையே நான் நம்பியுள்ளேன். இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கள். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றினீர். பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றினீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால், தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால். உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. திருப்பாடல் நூற்றி பதிமூன்று. ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்து பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்து பெறுவதாக. கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக. மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? அவர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார். ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார். வறியவரை குப்பை மேட்டினின்று கை தூக்கி விடுகின்றார்.
உயர்குடி மக்களிடையே தம் மக்களுக்கு உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார். மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கின்றார். தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருளுகின்றார். அல்லேலூயா. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் வேண்டி துதிக்கிறோம். செய்த ஒவ்வொரு நன்மைக்கும், புதிய விடியலுக்கும், புதிய நாளுக்கும், புதிய வாழ்க்கைக்கும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்து செய்த பராமரிப்புக்கும் பாதுகாப்பிற்கும் கோடான கோடி நன்றி கூறி, இந்த விடியலிலே உமது பிரசன்னத்தில் மூழ்க வைப்பதற்காக, உச்சந்தலிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காக, அர்ச்சித்து கொண்டிருப்பதற்காக, தூயாவியானவருடைய கொடைகளாலும் வரங்களாலும் நிரப்பி கொண்டிருப்பதற்காக நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம். இந்த நேரத்திலே உமது உதவியை யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, வேண்டி நிற்கிறார்களோ, ஜெபியுங்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளனரோ, இந்த இணையத்தில் அனைவரையும் ஆசீர்வதித்து காத்திரள வேண்டுகிறோம் தகப்பனே. குறிப்பாக மருத்துவமனையில் இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் நீர் பூரண சுகம் தாரும். மனநோயினால் பாதிக்கப்பட்டுள்ளோர், குடும்ப கஷ்டம், குடும்பத்தில் சமாதானம் இல்லை இன்மை, பிள்ளை பேறு இல்லாமல் கஷ்டப்படுபவர், யாருமில்லாமல் தனிமையில் தவிப்போர், மன உளைச்சலில் இருப்போர் அனைவரும் உம்மை நாடி வந்து கண்ணீர் விடும்போது அவர்களுடைய கண்ணீர் எல்லாம் அகற்றி துடைத்து பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நிற்கும் ஆசீர்வாதத்தையும் நேர்மறையான எண்ணங்களையும் விசுவாசத்தின் ஊன்றுகோலையும் உமது துணை இருப்பையும் தந்து பாதுகாத்து வழிநடத்திட வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு எட்டு, இறைச்சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஆறு முடிய. இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாரும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை, நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் ஆயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடமில்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, உண்மை எங்களுக்கு கசக்கும், ஆனால் உண்மையே விடுதலை அளிக்கும் என்பதனை நாங்கள் உணர்ந்து வாழ இன்றைய நாளில் எங்களுக்கு நீர் வரம் தாரும். உன்னுதவி வேண்டுமையா, நீ இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, நீ இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, உன்னுதவி வேண்டுமையா, நான் வாழும் இடமெல்லாம் உன் துணை வேண்டுமை. நான் வாழும் இடமெல்லாம் உன் துணை வேண்டுமை. நான் போகும் இடமெல்லாம் உன்னொளி வேண்டுமையா, உன்னுதவி வேண்டுமையா. நீ இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, நீ என்றால் நான் ஒன்றுமில்லை. நான் தேடும் இடமெல்லாம் உன் அருள் வேண்டுமையா. நான் தேடும் இடமெல்லாம் உன் அருள் வேண்டுமை. நான் நாடும் இடமெல்லாம் உன்னொளி வேண்டுமையா, உன்னுதவி வேண்டுமையா. நீ இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, நீ இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை, உன்னுதவி வேண்டுமையா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.